இன்றைக்கி நல்ல மணக்க மணக்க கருவாட்டு குழம்பு எப்படி செய்யலாங்கிறத நம்ம பார்க்கலாமா? இது வந்து எங் இது எங்கள் ஊர் ஸ்டைலில் செய்கிறது. இது மொச்சக்கொட்டையை நல்லா தீயில வாட்டி குக்கரில் போட்டு ஒரு நாலு விசில் எடுத்து வச்சுக்கோங்க. தேங்காய், ஜீரகம், வெங்காயம் போட்டு நல்ல மை போல் அரைச்சி வச்சுக்கோங்க. அப்புறம் வீட்டில் அரைச்ச குழம்புத்தூள் அது ஒரு மூணு ஸ்பூன் போட்டு அதையும் நல்ல வாசம் வர்ற அளவுக்கு வறுத்து வச்சுக்கோங்க. எந்த சட்டியில் குழம்பு வைக்க போகிறோமோ அதில் அரைச்ச தேங்காய் மசாலா, நம்ம வீட்டில் குழம்புத்தூள் இருக்குல்ல, அதை நம்ம வறுத்து வச்சுருக்கோம்ல, அதையும் போட்டு நல்ல ஒரு பெரிய லெமன் சைஸ்க்கு புளியை நல்லா கரைச்சி ஊற்றி கையாலேயே எல்லா மசாலாவையும் சேர்த்து நல்லா கரைச்சி விட்டுக்கோங்க. திப்பி திப்பியாக இல்லாமல் நல்லா கரைச்சி விட்டுட்டு உங்களுக்கு தண்ணி திட்டமாக எவ்வளவு தேவையோ அதை வச்சுக்கோங்க. அப்புறம் மஞ்சத்தூள், உப்பு போட்டு என்னென்ன காய்கறிகள் போடுவீங்களோ, நான் இன்றைக்கி வந்து முருங்கைக்காவும் கத்திரிக்காவும் எடுத்திருக்கேன். தக்காளி பழம், பச்சை மிளகாய் எல்லாம் போட்டு நல்ல வெங்காயம், ஜீரகம் போட்டு தாளித்து, வெந்தயம் போட்டு தாளித்து அதையும் தாளித்து கொட்டிக்கோங்க. ஒரு நல்ல குழம்பு ஒரு கொதி வந்த உடனே கருவாடையும் போட்டு நம்ம அவிச்சு வச்ச மொச்சக்கொட்டையும் போட்டு நல்லா கிண்டி விட்டுக்கோங்க. மணக்க மணக்க கருவாட்டு குழம்பு ரெடி.